வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் கிராமத்தில் இருந்தவங்களுக்கு பல்வேறு விஷயங்களை மறக்கவே முடியாது. அதுவும் குறிப்பாக காட்டன் சேலைகளை. அந்த காலத்தில் இந்த மாட்டு வண்டியெல்லாம் போகும், ஓடி போய் பின்னாடி அதுக்கு மேலே அப்படியே தொங்கிட்டு போகிற சுகம் எப்படி முக்கியமானதோ அதே மாதிரி தான் நம்ம வயல்வெளிகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் கட்டி இருக்கக்கூடிய அந்த காட்டன் புடவைகளினுடைய வண்ணம் பாருங்களேன். அந்த பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துல காட்டன் புடவைகள் அந்த காலத்தில் பார்க்குறதுக்கு ரொம்பவும் ரம்மியமாக இருக்கும். பல்வேறு காலகட்டங்கள், வளர்ச்சிகள் இது எல்லாமே மாறி காட்டன் சேலைகள் எல்லாம் ஒரு காலத்தில் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இன்னைக்கு இருந்த இளைய தலைமுறை இல்லை, நாங்கள் எங்கள் அப்பத்தா காலத்தில் கட்டின சேலையை கூட கட்ட தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு நிரூபிக்கிற வண்ணமாக காட்டன் புடவைகளை அதிகமாக விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த வடிவமைப்பு அப்படிங்கிறதும் முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. அப்போ சிம்பிளாக இருந்த மாதிரி காட்டன் சேலைகள் இப்போ வர்றது இல்லைங்க. அதுக்கு பதிலாக நிறைய பிரிண்டட் வந்துருச்சு, டிசைன்ஸ் வந்துருச்சு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மால்குடி காட்டன் சேலைகளில் பிரிண்டிங் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எல்லாமே கஷ்டப்படணுங்க, ஈஸியாக எதுவுமே கிடைச்சிடாது. நெசவாளர்கள் கஷ்டப்பட்டால் தான் இந்த மாதிரியான வடிவமைப்பு எல்லாமே வரும். அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறை மீண்டும் காட்டன் புடவைகளை தேடி வர துவங்கிவிட்ட காலகட்டம் இது. உண்மையிலேயே அந்த கிராமத்து இட்லி கடையில் சாப்பிட்ட ஒரு சுகம் இன்றைக்கி கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் காட்டன் புடவைகளை நம்ம கட்டும்போது அன்னைக்கு என்ன இன்பம் இருந்ததோ அதே அளவுக்கு தான் இன்றைக்கும் இருக்குது. நம்முடைய Velavan Silks and Readymades காட்டனில், அதுவும் மால்குடி காட்டனில் நீங்கள் பார்த்த இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்காகத்தான். நாளைக்கு நான் வேறு ஒரு செக்ஷனில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.